கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு அநேகர் கர்த்தருக்காக காத்திருக்கிறதை விட உலக காரியங்களுக்காக காத்திருக்கிறதே அதிகம். அப்ப நாங்க கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு உலக காரியங்களுக்காக நாங்க மணிக்கணக்காக, நாள் கணக்காக, மாசக்கணக்காக, வருஷ கணக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்காக நாங்க ஏன் ஒரு கொஞ்ச நேரமாவது நாங்க காத்திருக்கிறது இல்லை? நாங்க கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அப்ப நாங்க வேதத்திலே பாருங்க, தாவீது ராஜா, சங்கீதக்காரன் தாவீது ராஜா கர்த்தருக்காக காத்திருக்கிறான். அப்ப அவனை போல நாங்களும் கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டும். அப்ப நாங்க இன்னைக்கு வேதத்திலே இருந்து பார்ப்போம். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே சங்கீதக்காரன் தாவீது ராஜா சொல்கிறான் பாருங்க, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. அப்ப நாங்க கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அவருடைய சித்தத்துக்காக, எங்களுடைய சித்தத்துக்காக அல்ல, கர்த்தருடைய சித்தத்துக்காக நாங்க பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நாங்க பொறுமையோடு காத்திருந்து நாங்க அவரை கூப்பிடுகிற பொழுது நிச்சயமா எங்களுடைய சத்தத்துக்கு அவர் செவி சாய்க்கிறார். அப்ப நாங்க அதை விட்டுட்டு இன்னைக்கு உலக காரியங்களுக்காகவே நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்க பாருங்க, பேங்குக்கு போறீங்க, அங்க போய் காத்திருக்கிறீங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க மருந்தெடுக்க, அங்க போய் காத்திருக்கிறீங்க. ஒரு அலுவலகத்துக்கு போறீங்க ஏதோ ஒரு தேவைக்காக, அங்க போய் காத்திருக்கிறீங்க. உடனே கிடைக்குதா உங்களுக்கு? நீங்க போறது கிடைக்குதா? இல்ல. நீங்க காத்திருக்கிறீங்க, மணிக்கணக்காக காத்திருக்கிறீங்க, அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி ஓடுறீங்க. அப்ப ஏன் இந்த உலக காரியங்களுக்காக நீங்க ஓடுற நீங்க ஏன் ஆண்டவருக்காக காத்திருக்கிறீங்கல்ல? உலகத்துக்காக, உலகத்து காரியத்துக்காக காத்திருக்கிறீங்க. அப்ப ஏன் ஆண்டவருக்காக நீங்க காத்திருக்கிறீங்கல்ல? உங்களுக்குன்னு சொல்லி ஆண்டவர் வச்சிருக்கிற நிச்சயம் அது உங்களுக்கு தான். இன்னைக்கு ஜெபம் பண்ணிருக்கிறீங்க, எதுவுமே கிடைக்கல. இது எங்களுக்கு கிடைக்குமா? ஏன் எங்களுக்கு கிடைக்கல? அவிசுவாசத்தோடு இருக்கிறீங்க, காத்திருக்கிறது இல்ல. உங்களோட சித்தம், ஆண்டவர் சித்தத்தை பார்க்கறது இல்லை. நீங்க நாங்க நினைச்சா உடனே நடக்கணும், எங்களுக்கு இது கிடைக்கணும், ஜெபம் பண்ணிருக்கிறோம், இப்பவே கிடைக்கணும். எப்படி கிடைக்கும்? நீங்க ஆண்டவருக்காக காத்திருக்கணுமே. ஆண்டவர் சித்தம் என்ன அது தெரியணுமே. உங்களுக்குன்னு சொல்லி ஆண்டவர் முன் குறித்தது அது உங்களுக்கு தான். அதை யாராலையுமே திருட முடியாது, யாராலையும் தடுக்கவும் முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு என்று சொல்லி எழுதி வச்சிட்டாரு. அது நிச்சயமாக ஏற்ற காலம் ஏற்ற நேரத்தில் அது உங்களுக்கு வந்தே தீரும். அதை அவர் தருவார், அவர் செய்து முடிப்பாரு. நீங்க பொறுமையா காத்துருங்க, நிச்சயமா அது உங்களுக்கு வந்து சேரும். ஆண்டவர் செய்து முடிப்பார், அவரால முடியும். இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்கினவருக்கு உங்களுக்காக அவர் உருவாக்குனதை அதை தருவதற்கும் அவரால முடியும். நீங்க பொறுமையோடு காத்திருக்கிற நேரம் நிச்சயமாக அவருடைய சித்தத்துக்காக நீங்க காத்திருக்கிற நேரம் கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் தர அதை வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.